ஹலோ மக்களே, welcome back to my channel. நம்ம சேனல் எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பக்கத்தில் இருக்க திமிரின்ற ஊர்ல திமிரி சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில் வந்து சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில்ல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, லிங்கேஸ்வரர் வந்து நீருக்குள்ளதான் இருப்பார் எப்பயுமே. ஏன் அப்படின்னா, அந்த காலத்துல வந்து மக்கள் வந்து ரொம்பவே வந்து தொற்று நோயால பாதிக்கப்பட்ட போது ராஜ வைத்தியரா இருந்த கன்னிகா பரமேஸ்வரர் ஐந்து பாஷாணங்களை வந்து பயன்படுத்தி சோமநாத ஈஸ்வரரை வந்து பாஷாண லிங்கமா உருவாக்குனாரு. இந்த லிங்கம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஆற்காடு நவாப் வந்து படையெடுத்த போது இந்த லிங்கம் பாதுகாப்புக்காக கோயில் குளத்துல வந்து புதைக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டுல ராதாகிருஷ்ணன் என்ற பக்தரின் முயற்சியால் இந்த பாஷாண லிங்கம் வந்து மறுபடியும் கண்டெடுக்கப்பட்டு கோயில்ல வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தா எல்லா நோயும் தீரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த கோயில்ல உள்ள லிங்கத்தின் அபிஷேக நீர் நோய் தீர்க்கும் சக்தியா. அதே மாதிரி பிரதோஷ டைம்ல எல்லாம் இந்த கோயில்ல வந்து ரொம்பவே கிரௌட் இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த கோயில்ல வந்துட்டு போனா தீராத நோயும் தீரும் அப்படின்றது வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த கோயில்ல இருக்க அந்த பாஷாண லிங்கேஸ்வரர் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். அந்த நீருக்குள்ளதான் அந்த பாஷாண லிங்கமே எப்பயுமே இருக்கும். அதை விட்டு வெளியில இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கோயில்ல பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப பெருசா வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. இந்த கோயில்ல இருக்க சிவனுக்கு அபிஷேகம் பண்ண அந்த நீரை வந்து நம்ம வாங்கிட்டு போனா அதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஆலயம் வந்து நோய் தீர்க்கும் ஆலயமா கருதப்படுது. இந்த கோயில்ல வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ண நீரும் தேனும் வந்து அவங்களே அங்க வந்து கொடுக்குறாங்க. நீர் வந்து ஃபிஃப்டி ருபீஸும் தேன் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸும் சேல் பண்றாங்க. அதே மாதிரி அந்த நீரை நம்ம எடுத்துட்டு வந்து விரதம் இருக்க மாதிரி நாற்பத்தெட்டு நாள் இருந்து டெய்லி காலையில ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த வாட்டரும் ஈவினிங் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தேனும் வந்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எவ்வளோ பெரிய நோயா இருந்தாலும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து கண்டிப்பா வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமா இருக்கணும். அந்த சிவலிங்கத்தை மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ண சுவாமிகளுக்கு வருஷத்துல ஒரு முறை குரு பூஜையும் வந்து இந்த கோயில்ல வந்து சிறப்பா நடத்துறாங்க. அந்த சுவாமிகள் வந்து தீவிர ஐயப்பன் பக்தன் அப்படின்றதுனால ஒரு ஐயப்பன் கோயிலும் அங்கேயே வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே திமிரி பாஷாண லிங்கேஸ்வரர் கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.